D fish seafood restaurant இந்த இடத்தாங்க போயிருந்தோம். முஹ்சினால உள்ள sharjahல முஹ்சினா ஏரியாவில் இந்த கடையில் போய் சாப்பிட்லான்னு போனாக்கா, டீ அப்பா என்னங்க இது, நாங்கள் போனதே நாலு மணிக்கு என்ன, அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும்ட்டான். பெரிய புக்கை வச்சு லிஸ்ட்டு போட்டு தான் அங்கே சாப்பிட்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே இலையில கொட்டி விட்டு அப்படியே எல்லாம் பரத்தி ஏதோ மீன் வகையில் அந்த சீ ஃபுட்டை வந்து மிக்ஸ் பண்ணி என்னமோ ஒரு இது போட்டு பக்கெட் நிறைய அள்ளி கொட்டி விட்றான் போல இருக்குது. சீப்பாகவும் இருக்குது, அஃபோர்டபுளாக இருக்குனால கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் டேஸ்ட் எப்படின்னு தெரில. நீங்கள் அந்த கடையில் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன டேஸ்ட்டில் இருந்துச்சு, அது காசுக்கு ஒர்த்தா இல்லையாங்கிறது. ரொம்ப இந்த முஹ்சினா ஏரியாவே ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. ரொம்ப பில்டிங்லாம் வந்து ஒரு ஷேப்பாக ஒரு இதாக இருந்துச்சு. ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குங்க சாப்பாட்டு கடைக்கு மட்டும், அவ்வளோ கடைகள் இருக்குது. இது மாதிரி வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் Legendary Discovery சேனலை. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கிடுங்க. உங்களுக்கு பெர்ஃப்யூம் வேணும்னு சொன்னாக்கா நம்மளுடைய ஃபாரஸ்ட் ஊது ட்ரேடிங்கில் வந்து நீங்கள் டைரெக்டாகவும் பர்ச்சேஸ் பண்ணலாம், ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். All over U A E within one or two days டெலிவரியும் பண்ணிடுவோம். Thank you very much for வாட்சிங். பாய்.